அடேங்கப்பா, சரியான ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா, முன்னாள் அமைச்சராக இருந்த திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்னைக்கு டிவிகேல ஜாயின் பண்ணியிருக்காரு. இதுதான் இன்னைக்கு வந்து பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. இப்படி ஒரு பழுத்த மூத்த அரசியல்வாதி டிவிகேல ஜாயின் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லா பக்கமும் வந்து ஒரு அதிர்வலைகளை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதோட சேர்த்து இன்னைக்கு உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டம், அதுல திமுகவினர் செய்யக்கூடிய அலப்பறைகள், இதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. தமிழக அரசியல் களம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால பாத்தீங்கன்னா தினம் தினம் ஒவ்வொரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அதுல இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல கொண்டு போய் அவரை இணைச்சுக்கிட்டது அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் செய்தியா இருக்கு. ஏன் இது ஒரு சாதாரண செய்தியா கடந்து போக முடியாது அப்படின்னா, சேர்ந்திருக்க ஆள் அப்படி. அதிமுகவுல ரொம்ப காலம் எம்ஜிஆரால அடையாளம் காட்டப்பட்டு ஜெயலலிதா அவர்களால அமைச்சரவையில இடம் பிடிச்சு பல ஆண்டு காலம் கிட்டத்தட்ட எட்டு முறை எம்எல்ஏவாக பணியாற்றியவர் தான் செங்கோட்டையன். கொங்கு மண்டலத்துல இவருக்குன்னு ஒரு தனி செல்வாக்கானது உண்டு. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா இவருக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் ஏற்பட்ட அந்த கருத்து மோதலின் காரணமாக வந்து இவர் வந்து ஒருங்கிணைக்கணும், விடுபட்டு போயிருக்க அதிமுக வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நம்ம வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை சந்திக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன் வச்சிருந்தாரு. கொஞ்சம் சட்டிலா பேசக்கூடிய ஒரு நபர் தான். அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இவர் அமைச்சராகவும் பணியாற்றி இருக்காரு. அந்த சமயத்துல பள்ளி கல்வித்துறையெல்லாம் இவர் எப்படி கையாண்டாரு அப்படிங்கிறது தெரியும். கொங்கு மண்டலத்துல ஒரு தீர்க்கமான ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப மூத்த பழுத்த அரசியல்வாதி. எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலம் தொட்டு எடப்பாடி அவர்கள் வரைக்கும் வந்து ஒரு நல்ல செல்வாக்குள்ள ஒரு அரசியல் ஆளுமை தான் இவரு. சோ இவரு டிவிகேல போய் ஜாயின் பண்ணுவாரா அப்படிங்கிற விவாதங்கள் நிறைய நடந்துச்சு. ஒருவேளை இவர் வந்து திமுகக்கு போகலாம், இல்ல வந்து இவரு பாஜகவினர்கிட்ட போய் பேசினதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்லயே வச்சிருந்தாரு செங்கோட்டையனா. இன்னைக்கு அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு அப்படிங்கிறது அரசியல் களத்துல எல்லோருமே அவரை வந்து உற்றுநோக்கு தான் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு மூத்த அரசியல்வாதி, ஆஹ் அவருடைய அரசியல் அனுபவம் தான் விஜயோட வயசு அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸும் இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது விஜய் வாழ்கன்னு சொல்லி அந்த கட்சிக்கு போவாரா அப்படிங்கிற நிறைய விவாத பொருள்கள் இருந்துச்சு. பட் செங்கோட்டையனை சரியா கையாளலையோ அதிமுக அப்படிங்கிற இன்னொரு விமர்சனமும் இருக்கு. அதோட சேர்த்து செங்கோட்டையன் மாதிரியான மூத்த அரசியல்வாதி கையில கிடைச்சது அப்படிங்கிறது டிவி கேக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து டிவிகே பொறுத்த வரைக்கும் அங்க பெரிய அரசியல் ஆளுமைகள் இல்ல அரசியல் களம் நல்லா தெரிஞ்ச ஒரு மூத்த அரசியல் நிர்வாகியோ ஒரு அட்வைசரோ வந்து அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா வந்து விஜய் தான் முகம், விஜய் தான் பிரதான முகம், அவரை வச்சுதான் வந்து ஒவ்வொரு மாவட்டத்தையும் கவர் பண்ணணும், இல்ல ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சியும் கவர் பண்ணணும், தனித்தே தான் நாங்க போக போறோம், நாங்க தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி விஜய் சைட்ல அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து வேற எந்த பெரிய அரசியல் ஆளுமை உள்ள யாருமே வந்து விஜய் கட்சியை நோக்கி போல. இந்த செங்கோட்டையன் அவர்களுடைய மூவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய பேசும் பொருள். அது மட்டும் இல்ல, செங்கோட்டையன் அவர்களோட இது நிக்காது அப்படிங்கிறது தான் இங்க பல பேர் பேசக்கூடிய விஷயம். செங்கோட்டையன் வந்து இந்த வழியை வந்து ஓபன் பண்ணி விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அதிமுக மேல அதிருப்தியில இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும், அல்லது ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், இல்ல சசிகலாவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து ஒருங்கிணைத்த அதிமுக வேணும், அந்த ரெட்டை இலையில எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நிக்கணும் அப்படிங்கிற ஒரு அபிலாஷெல்லாம் இருந்தாங்க. பட் ஆனா இன்னும் அது கை கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்தை எட்டும் பொழுது இதுக்கு மேல வந்து வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால தன்னோட ஃபர்ஸ்ட் மூவை எடுத்து வச்சிருக்காரு செங்கோட்டையன் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது அரசியல் களத்துல வந்து என்டிஏ கூட்டணிக்கு வலு சேர்க்குமா இல்ல வலுவிழக்க செய்யுமா? இவர் பெரிய ஒரு முகம் கிடையாது, அவரால் ஒன்றும் பெரிய ரெட்டையில வாக்குகள்லாம் கவர்ந்துட முடியாது அப்படின்னு சில விவாதங்கள் வச்சாலுமே இப்படி ஒன்னொன்னா ரிலீவ் ஆகும் பொழுது, ஒரு ஒருத்தரா வெளியே போகும் பொழுது, ஏன்னா வந்து இன்னும் சில பேர் திமுக பக்கமும் போயிருக்காங்க. ஒருவேளை செங்கோட்டையன் அவர்களுக்கு மனசு இடம் கொடுத்திருக்காது திமுக கிட்ட போய் சேர்றதுக்கா இருக்கலாம், அதனால அவர் எடுத்த டிசிஷனா இருக்கலாம், இல்ல மீண்டும் பவருக்கு வரணும், ஒரு ஹை ப்ரொஃபைல்ல இருக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம், அதனால வந்து இந்த ஒரு டிசிஷனை செங்கோட்டையன் அவர்கள் எடுத்திருக்கலாம். ஸோ இந்த டிவிகேல செங்கோட்டையன் அவர்கள் போய் சேர்ந்தது டைரக்டா வந்து விஜய் அவர்களே அவரை ரிசீவ் பண்ணியிருந்தாங்க, இணைப்பு விழாலாம் நடத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஒரு பிரஸ் மீட்டும் கொடுத்திருந்தாரு. அதுல வந்து திமுகவும் அதிமுகவும் ஒண்ணுதான் போலதான் இப்ப இருக்கு அப்படின்ற அவருடைய மனத்தாங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. சோ இதுக்கும் பாத்தீங்கன்னா அதிமுக சைட்ல இருந்து சில பேர் கடுமையான எதிர்ப்புகள், செங்கை ராமச்சந்திரன்லாம் வந்து ஒரு வீடியோ எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா உங்களுக்கு போறதுக்கு முழு உரிமை இருக்கு, நீங்க திமுகவையும் அதிமுகவையும் எப்படி ஒப்பிட ஒப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளும் கேட்டிருந்தாங்க.
அண்ணா, யாரு வேணா எந்த இயக்கத்துல வேணா சேரலாம், அது அவங்க அவங்களோட விருப்பம். ஆனா திமுகவும் அண்ணா திமுகவும் ஒண்ணு, இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் குறைஞ்சிருச்சுங்கண்ணா.
அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவர் துண்டு போட்டுக்கல அப்படின்ற சில வீடியோவும் வைரலா இருந்துச்சு. அதோட சேர்த்து அவர் அவரோட சட்டப்பையில வந்து இன்னுமே வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களோட புகைப்படம் தான் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான சில கொஸ்டின்ஸும் அவங்க முன் வச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எடப்பாடி அவர்கள் கிட்ட இந்த கேள்வியை கேட்கும் பொழுது கட்சியிலேயே இல்லாதவங்க பத்தி நாங்க ஏன்பா பேசணும், அது நாகரிகமா இருக்காது, அவங்க இஷ்டம் எங்க வேணா போட்டோம் அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு கவுன்சிலரா கூட ஆகல இது வரைக்கும் விஜய் அவர்கள், ஆஹ் அவரு கிட்ட போயிட்டு வந்து செங்கோட்டையன் மாதிரியான மூத்த அரசியல்வாதி சேர்றதை பத்தின ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த செங்கோட்டையன் அவர்களுடைய இணைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா பக்கத்துலயும் ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. இது என்டிஏ அலையன்ஸை வீக்கன் பண்ணுமா, செங்கோட்டையன் மட்டும் தானா இல்ல மற்ற சிலரும் அங்க போவாங்களா, பாஜக இதுக்கு என்ன மாதிரியான ஒரு மூவை எடுப்பாங்க அப்படின்ற பல கேள்விகள் இன்னைக்கு சுத்திட்டு தான் இருக்கு.
அதோட சேர்த்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, நம்மளுடைய துணை முதலமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள். கடந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா இந்த உடன்பிறப்புகளோட அக்கப்போர் தாங்கவே முடியல. அவ்வளோ அலப்பறைகள், போஸ்டர் ஓட்டுறதுல இருந்து இந்த ரக்கா டான்ஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரே இம்சை. ஏன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா விவசாயிகள் எல்லாம் தினமும் வாயில வயித்துல அடிச்சிட்டு இருக்காங்க. மழை வெள்ளம் வரப்போகுது, யாருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியவே கிடையாது. அதோட சேர்த்து நெல் கொள்முதல் பிரச்சனையில இருந்து இன்னைக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் மக்கள் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த பக்கம் இவங்க பிறந்த நாள் கொண்டாடுறேன்னு சொல்லிட்டு சில போஸ்டர்லாம் இருக்கு. அதுலயும் வந்து துர்கா ஸ்டாலின் அவர்களோட புகைப்படத்தை போட்டு அதுக்கு ஒரு கோட்லாம் எழுதியிருக்காங்க பாருங்க. அதுவும் ஒரு வைரலான விஷயம். அதோட சேர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இங்க பாஜக தமிழ்நாடு ஐடி விங்க இருக்கு இல்லையா, அவங்க அவங்களுடைய ஹேண்டில்ல ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா மூன்றெழுத்து மந்திரம் மாதிரி கருணாநிதி ஸ்டைல்ல உங்களை வாழ்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வாழ்த்து போட்டிருந்தாங்க. அதுவும் ஹைலைட்டு.
ஸ்டாலின் செய்யும் ஆட்சிக்கு மூன்றெழுத்து, அந்த ஆட்சிக்கு அடிப்படையாம் ஊழலுக்கு மூன்றெழுத்து, ஊழலுக்கு.
அதோட வந்து நம்மளுடைய முதல்வரான எம் கே ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தாரு. தகப்பனாக மட்டும் இல்லை தலைவராகவும் உங்களை பார்த்து நாம் பெருமைப்படுறோம், அப்படி பெரிய உழைப்பை நீங்க கொட்டுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. என்ன கொட்டுறாருன்னு தெரியல, அதை வேற சொல்லியிருந்தாங்க. இது ஒரு பக்கம். இதோட சேர்த்து ஒரு பாட்டு ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பாருங்க. ஐயோ போங்க, செம பாட்டு. அதை வந்து கேட்கவே முடியல, அவ்வளவு நாராசமா இருக்கு. அப்படி ஒரு பாட்டை போட்டு உதயநிதியை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி இருக்க வேணாம். அவரோட ரசிகர் மன்ற தலைவரான திரு அன்பில் மகேஷ் அவர் அமைச்சர் வேலையை தவிர மத்த எல்லா வேலையும் கரெக்டா பண்ணுவாரு. ஸோ அவர் தான் அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்படி உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள், அவர்கிட்ட போய் பிறந்த நாள் செய்திலாம் கேட்டாங்க, உங்களோட பிறந்த நாள் செய்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இருநூறு வெல்வோம் அப்படின்னு மேடை போட்டு சொல்லியிருந்தாரு. ஒரு வாரமா நான் ஓய்வெடுக்காம களப்பணி ஆற்றிட்டு இருக்கேன் அப்படின்னும் சொல்லியிருந்தாரு. ஸோ எது எப்படியோ பிறந்த நாளுக்கு நம்மளும் ஒரு வாழ்த்தை சொல்லிடுவோம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு ஹைலைட்டா சுத்திட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ களம் சூடு பிடிச்சிருக்கு. இன்னும் வரக்கூடிய மாதங்கள்ல இன்னும் யார் யாரெல்லாம் போய் விஜய் கூட சேர்ந்து விஜயை வலுப்படுத்த போறாங்க அப்படின்னு தெரியல. ஆட்டோமேட்டிக்கா விஜய் உடைய சைடு வந்து வலுவாயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. மேலும் வந்து ஒவ்வொரு மண்டலம் வாரியாக வந்து இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணி பல பேர் வந்து விஜய் ஆளுமை நினைச்சுலாம் போல. ஏன்னா நம்ம டிவி கேக்கு வந்து இது தெளிவுபடுத்திக்கணும். செங்கோட்டையன் அவர்கள் விஜய் ஒரு பெரிய ஆளுமை, கட்சிக்கு கோட்பாடு கொள்கையெல்லாம் இருக்குன்னு நினைச்சு அந்த பக்கம் போகல, வேற வழி இல்லை அப்படிங்கிறதுனாலதான் போயிருக்காங்க. அவரை அவர் பலப்படுத்திக்க, அவர் ஒரு பவர் சென்ட்ரிக்கா இருக்க அவர் ஒரு டிசிஷன் எடுத்திருக்கலாம். இதனால வந்து கொள்கை இருக்கிற கட்சி அப்படின்னு நினைச்சு எல்லாருக்கும் வருத்தமா தான். செங்கோட்டையன் போன்ற ஒரு மூத்த அரசியல்வாதி இது மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு மூ தான். இது பெருசா யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. பட் இதுக்கு பின்னாடி நிறைய கணக்குகள் செங்கோட்டையன் அவர்களுக்கு இருக்கலாம். இது விஜய் அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலத்தை சேர்க்கும் அப்படின்றத வருங்காலங்கள்ல தான் பார்க்கணும். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.